அமிர்தா இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மென்ட் கல்லூரியில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் கேரளாவில் கொண்டாடப்படும் பாரம்பரியமிக்க ஓணம் பண்டிகையில் அனைத்து தரப்பு மக்களும் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்வார்கள் கேரள மன்னன் மகாபலி சக்கரவர்த்தியின் நினைவாக இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது இந்த நாளில் தங்கள் வீடு தேடி வரும் மகாபலி அரசனை வரவேற்கும் விதமாக பல்வேறு வகையான பூக்களால் அத்தப்பூ கோலமிடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் தற்போது கேரளாவில் மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் அதிக அளவில் ஓணம் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர் பெண்கள் கேரளா மட்டுமின்றி தமிழகத்திலும் இப்பண்டிகையை உற்சாகமாக கொண்டாட வருகின்றனர் எனவே ஓணம் பண்டிகையை கொண்டாடும் விதமாக தடாகம் சாலையில் இயங்கி வரும் அமிர்தா இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரியில் கல்லூரி தலைமை செயல் அதிகாரி சுரேஷ்குமார் தலைமையில் ஓணம் சத்யா நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் மாணவியர்கள் அத்தப்பூ கோலம் போட்டு மகாபலி சக்கரவர்த்திக்கு வரவேற்பு அளித்தனர் மேலும் ஊஞ்சல் வடம் பிடித்து இடுத்தல் உரியடி பந்து விளையாட்டு ஓணம் சத்யா விருந்து என ஓணம் பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடினர் இந்நிகழ்ச்சியில் ராடிசன் ப்ளூ நட்சத்திர ஹோட்டலில் ஹெச்ஆர் ஸ்பெஷலிஸ்ட் வினிதா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார் பின்னர் மாணவ மாணவியர்கள் ஏற்பாடு செய்த ஓணம் சத்யா விருந்தில் உணவு வகைகளை மதிப்பீடு செய்து சான்றிதழ்கள் வழங்கினார் இது குறித்து கூறுகையில் ஓணம் பண்டிகையில் மிகவும் சிறப்பு சத்யா சத்யா விருந்து அதில் இருபது முதல் இருபத்தி ஆறு வகையான உணவு வைக்கப்படும் என்றார் ஆனால் இங்கு கோவை அமிர்தா மாணவ மாணவியர்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் வைத்து அசத்தியுள்ளனர் அமிர்தா இன்டர்ன இன்ஸ்டியூட்டிற்கும் எங்களது ரேடிஷன் ப்ளூ நிறுவனத்திற்கும் ஒரு நீண்டகால பந்தம் உள்ளது இங்கு பயிலும் மாணவர்கள் பயிற்சிக்காக வருவார்கள் அவர்கள் மிகவும் திறம்பட செயல்படுகின்றனர் அதற்கு முக்கிய காரணம் சிஇஓ சுரேஷ்குமார் தான் எனவே அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார் இந்நிகழ்ச்சியில் இன்ஸ்டியூட் ஏஓ புவனேஸ்வரி ஹெச்ஓடி கார்த்திக் கேசவன் மற்றும் மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் வணக்கம் என் பேர் வினிதா நான் ரேடிசன் ப்ளூ ஹோட்டலில் ஹெச்ஆர் ஸ்பெஷலிஸ்டாக இப்போ ஒர்க் இருக்கேன் ஸோ இன்றைக்கி வந்து ஓணம் ஃபெஸ்டிவல் அமிர்தா காலேஜில் நடக்குது அந்த செலிப்ரேஷன் ஸோ பேசிக்காக இங்கே வந்துட்டு ரங்கோலி காம்படிஷன் அண்ட் கல்ச்சுரல்ஸ் நடந்திருக்கு அண்ட் நமக்கு ஃபுட் காம்படிஷன்ஸ் ஒன்றுச்சு லைக் வெரைட்டி ஆஃப் ஓனம் சரியாக வச்சுருந்தாங்க அதில் மேக்ஸிமம் பண்ணது வந்துட்டு ஃபார்ட்டி வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ் அண்ட் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட்டர் வந்துட்டு நமக்கு ஃபஸ்ட் இயர்ஸில் பண்ணியிருக்காங்க அண்ட் இட் வாஸ் ரொம்ப ரொம்பவே நல்லா இருந்துச்சு அவங்க பண்ணது எல்லாமே அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டிருக்காங்க அதை பண்ணுறதுக்காக அண்ட் நம்ம அமிர்தா காலேஜ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் நம்ம ஹோட்டலில் ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க ஓஜேடி ஐஇடி எல்லாமே பண்ணியிருக்காங்க வருஷம் வருஷம் அவங்க எல்லா சப்போர்ட்டுமே அவங்களால என்ன முடியுமோ அது எல்லாமே ஹோட்டலுக்காக கொடுத்துட்டு தான் இருக்காங்க அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்துட்டு தே ஆர் வெரி மச் தேர் வெல் பிஹேவ்டு யூஸ்வலாக சொல்ல போகணுன்னா அந்த லேர்னிங்க்கான அந்த ஒரு எபிலிட்டி அண்ட் வந்துட்டு அந்த லேர்னிங் கெப்பாசிட்டி வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது ஸோ இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒர்க்குக்காகவும் சரி ஐடி ஓஜேடிக்காகவும் சரி நாங்கள் வந்து யோசிக்காமல் அமிர்தா வந்து கண்டிப்பாக ஹையர் பண்ணுவோம் அமிர்தா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஓணம் ஃபெஸ்டிவல் வந்து நம்ம செலிப்ரேட் இருக்கோம் அதுக்கு சீஃப் கெஸ்டாக மிஸ்டர் மிஸ்ஸஸ் சுனிதா மேம் வந்து ராடிஷன் குழுலேருந்து இருந்து வந்திருக்காங்க அவங்க இன்றைக்கி ஓணம் அப்படின்னாவே ஓணம் சதயா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஓணம் சதயா அப்படின்னாவே ஃபுட்டு தான் அந்த ஃபுட்டு வந்து வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு அதில் வந்து மினிமம் வந்து பதினாறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வெரைட்டிஸ் வந்து ஃபுட்டு வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு வகையான காம்படிஷன் கேரளாவோட அந்த உடை நாகரீகம் கலாச்சாரம் அதை அவங்களுடைய பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக இன்றைக்கு மாணவர்களும் நிறைய ஆக்டிவிட்டிஸில் கலந்து கொண்டு அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க ப்ரைஸும் வாங்குறாங்க தேங்க் யூ சார்